அப்படியே இந்த இடியாப்பத்தை எடுத்து நல்லா தக்காளி குருமால நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்படி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டெய்லி வந்து நான் லஞ்ச் ரொட்டீனே போட்டுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி வந்து டின்னர் பார்க்க போகிறீங்க. நைட்டு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? இது வந்து இடியாப்ப மாவு. இன்றைக்கி வந்து இடியாப்பம் தக்காளி குர்மா இன்றைக்கி நைட்டு டிஃபனு. அது எப்படி செய்யறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து அரிசி மாவு இடியாப்பம் மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா ரெடிமேடாக மாவு போட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து குருமா சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் செய்யலாம். நைட்டு நேரத்தில் எதுக்கு தேங்காய் பால் செரிக்காது அப்படின்ட்டு நான் வந்து குருமா பண்ணுறேன். தக்காளி குருமா செம்ம மேட்சாக இருக்கும். கொண்டக்கடலை குருமா கூட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தக்காளி குருமா சிம்பிளாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன். இடியாப்பமும் தக்காளி குருமாவும் தான் இன்றைக்கி நைட்டு டின்னர் நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். நல்லா சூடாக இடியாப்பம், சூப்பரான தக்காளி குருமா. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி குருமா பண்ணுறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு குருமா எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மிக்சியில் அரைச்சி தான் நம்ம ஊற்ற போகிறோம். இது மூணுமே செட்டு. இதை ஃபுல்லாக மிக்சியில் ரொம்ப கூழ் மாதிரி அரைக்க வேணாம், குறை குறைப்பாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா தான் குருமா சூப்பராக இருக்கும். குருமா வந்து திக்னஸுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா. இதை வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. மிளகாத்தூள் வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். அதில் தான் எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருப்போம். மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் மல்லி, மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறதால நல்லா வாசமாக இருக்கும். குருமாவும் நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, இது வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, கடுகு, சோம்பு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே குருமா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பண்ணுறதுக்கு வானலாக சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு இது மட்டும் போதும், கரெக்டாக இருக்கும். ஓவராக அந்த மசாலா வாசனை இல்லாமல் இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் மாறுற மாதிரி வதக்கிடாதீங்க, நல்லா ஒரு கண்ணாடி பதமாக வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவும் ரெண்டு கீரி போட்டிருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தக்காளி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நேரம் இப்படி லைட்டாக வதக்குனாலே தக்காளியோட பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் சில்லி கலருக்காக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கரம் மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு டேஸ்ட் பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் வேணால் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசனை, அந்த தக்காளியோட பச்சை வாசனை ரெண்டுமே மாறிடும். கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி எவ்வளோ குருமா வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் நமக்கு. அதுவும் நைட்டு நேரத்தில் ஒரு இடியாப்பமும் தக்காளி குருமாவும் கொடுக்கும்போது சுட சுட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த ஃபீலே நல்லாயிருக்கும். ஒரு நல்ல டிஃபன் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நல்லா பசி நேரத்துக்கு அதுக்கு தான் செய்கிறது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு எல்லாம் அரைச்சி ஊற்றும் போது திக்னஸ் வந்துடும். அப்படியே இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், திக்காயிடும். பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றும் போது டக்குன்னு வந்து குருமா வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கிளறிக்குவாங்க. அடி பிடிச்சிரும். ஏன்னா பொட்டுக்கடலை பாருங்கள் அடியில் போயிட்டு அடி பிடிச்சிரும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அது மாதிரி த திக்காக இருந்ததால் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி கிளறிக்கிட்டேன். கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு குருமா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது டக்குன்னு செஞ்சிடற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ரொம்ப நேரம் வந்து நம்ம ஸ்டவ் கிட்ட நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உப்பு மட்டும் குறையுது, காரம்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் குறைஞ்சதால் அதை மட்டும் நான் போட்டு கொஞ்சம் கிளறிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுறேன். சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். பார்த்திங்களா, கொதிச்சு சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா கமகமன்னு நல்லா வாசமாக இருக்குது. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம இடியாப்பம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெடிமேடாக விற்கிற மாவு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் தேவையான அளவு போட்டுங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு போடுறேன். ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். புது பாக்கெட்டும் கொஞ்சம் பிரித்து போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை கிலோ இருக்கும் இந்த மாவு. அரை கிலோ இப்போ போட்டிங்கனாலே ஒரு நாலு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கலந்துட்டு வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றி கிளறிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றோட ஒன்று இடியாப்பம் ஒட்டும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு, இப்போ சுடு தண்ணி ஊற்றுறதால கொஞ்சம் நேரம் நான் கரண்டியால் கிளறேன். நீங்களும் அந்த மாதிரியே கிளறிக்கோங்க. ஏன்னா ஓவராக ஹீட்டாக இருக்கும் தண்ணி, டக்குன்னு கையெல்லாம் வச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு கரண்டியால் கிளறிட்டு கொஞ்சம் மிதமான சூடு வந்த உடனே நம்ம கையால் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிசையாதீங்க, அப்புறம் வந்து அச்சில் போட்டு புழியும் போது ரொம்ப இறுக்கமாக இருக்கும், கை வலிக்கும். சாஃப்டாக சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கணும். ஓவராக தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அச்சில் வச்சு புழியும் போது நம்மளுக்கு கை வலிக்காமல் மெத்துன்னு பு புழியலாம். தண்ணி ஊற்றுனது போதும். லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கையால் பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா தான் ஒட்டாமல் வரும் மாவு. மாவும் ஒட்டாமல் வரும். அது மாதிரி இடியாப்பம் புழிஞ்சி வச்சதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் அது ட்ரை ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த எண்ணெய் ஊற்றுறது தான் காரணம். அது வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்குவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி அச்சு இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். பெரிய அச்செல்லாம் இருக்குது. இந்த ரோல் மாதிரி கையில் வச்சு சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் இருக்குது. அது ரொம்ப சிரமமாக இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப குட்டி அச்சு. இது ஒரு பாத்திர கடைக்கு போகும்போது இது இருந்துச்சு. ஈஸியாக இருக்குமே, கைக்கு வாட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கினேன். இந்த மாதிரி கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கைக்கு வசதியாக இருக்குது பாருங்கள். குட்டியாக இருக்கிறதால நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் அப்படி ஃப்ரீயாக புழியறதுக்கு வழ வழன்னு வரும் மாவு. பெரிய பெரிய அச்சாக இருந்துன்னு வச்சிங்களேன், அதை போட்டு புழியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையில் வச்சு நம்மளால் அமுக்க முடியறது இல்லை. அப்புறம் கையால் சுற்றுற அச்சுமே அப்படி தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுன்னா டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம் பாருங்கள். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே புழிய வேண்டியது தான். எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். பூ மாதிரி அப்படியே மெத்துன்னு வந்துருச்சு. ரொம்ப சிரமப்படவே இல்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அழகாக வந்துருச்சு. ஒவ்வொரு தடவை புழிஞ்சி முடிக்கும் போது அந்த அச்சு வந்து பின்னாடி இருக்கும். அதை எடுத்து திரும்ப அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு வச்சுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்குது இது. தனித்தனி தட்டும் இருக்குது என்கிட்ட. ஆறு வச்சு ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு பெரிய பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே வைக்கணும். ஆறு தட்டும் வச்சு எடுக்கணும். நான் வந்து எப்பயுமே நான் அந்த இட்லி தட்டுலேயே ஊற்றிக்கிறது. இதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதை அந்த ஸ்டாண்டை எடுத்து அந்த தட்டு தட்டாக வச்சு ஊற்றி வைக்கும்போது அது கழுவுறது சிரமமாக இருக்குது. இட்லி பாத்திரம் விளக்குறது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸி. ஒரு ஒரு தட்டாக தான் வேக வைக்கணும். ஒன்று மேலே ஒன்றா வைக்காதீங்க. ஏன்னா கீழே நம்ம புழிஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது பஃபியாக இருக்கும். அது மேலே இன்னொரு தட்டாக வைக்கும்போது இது போய் அதை அமுக்கிரும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒரு ஒரு தட்டாக மெதுவாக வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். மேலே இன்னொரு தட்டையும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு தட்டையும் ஒரே நேரத்தில் வச்சோன்னா கீழே இருக்கிற இடியாப்பம் அமுங்கிரும்.
அது வெந்ததுக்கப்புறம் அடுத்த தட்டு நம்ம மாற்றி மாற்றி எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸியான வேலை பாருங்கள். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும். தக்காளி குருமா வச்சுருக்கேன். இதில் நிறைய வெரைட்டி செய்வாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காயெல்லாம் போட்டு காரம் போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும். அப்புறம் தக்காளிலாம் போட்டு தக்காளி தொக்கு மாதிரி வச்சு அதில் போட்டு கிளறுனா இன்னும் அருமையாக இருக்கும். அது மாதிரி லெமன் பா போட்டு செய்யலாம். புளி காய்ச்சல் போட்டு செய்வாங்க. அப்புறம் வெறுமனே மிளகுத்தூள் உப்பு போட்டு கூட கிளறி வைப்பாங்க எங்கள் அம்மா. இருமல் சளியாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இடியாப்பம் நல்லா புழிஞ்சிட்டு மிளகு சீரகம் வறுத்துட்டு அதை நுணுக்கி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி கொடுத்துருவாங்க. நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடும்போது நல்லா தொண்டைக்கு எதமாக இருக்கும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். காரம் பிடிக்குன்றவங்க அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா வச்சாதான் நல்லாயிருக்கும். ஒன்று மேலே ஒன்றா தட்டை வைக்கக்கூடாது. எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா? சாஃப்டாக வெந்துடும். அப்படியே கவுத்தாலே அப்படியே கொட்டிருச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக கொட்டுது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம சாஃப்டாக இருந்துச்சு இடியாப்பம். நல்லாயிருக்கு. ரெடிமேடாக வாங்குகிற மாவே செம்மையாக வருது. நான் முன்னாடிலாம் ரேஷன் அரிசியில் பச்சை அரிசி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது வேஸ்ட் பண்ணாமல் அதை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். அங்கிளுக்கு ரொம்ப பசிருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு தட்டு வெந்த உடனேவே அவங்களுக்கு நான் சாப்பாடு வச்சுட்டேன். டைம் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுக்கிறேன்னு கொஞ்சம் டைம் ஆக்கிட்டேன்.
நல்லா சூப்பராக இடியாப்பம் பூ மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கா இடியாப்பம், செம்ம சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. குருமாவும் சூப்பராக ரெடியாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம தேங்காய் பால் தானே சாப்பிட்றோம், கொஞ்சம் குருமாலாம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து தேங்காய் பால் வந்து திகட்டுதுன்னு சொல்லுவாங்க. இனிப்பாக இருக்குல்ல, இனிப்பு சில பேருக்கு பிடிக்காது. நல்லா இடியாப்பம் வச்சுட்டு நல்லா குருமா போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பமும் தக்காளி குருமாவும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. அப்படியே இந்த இடியாப்பத்தை எடுத்து நல்லா தக்காளி குருமால நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்படி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்.